Welcome to kala's curry. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா வெண்டைக்காவும் முட்டையும் சேர்த்து நல்லா அருமையான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் நீங்கள் இது ட்ரை பண்ணி பார்க்கணும். சீக்கிரம் பண்ணி முடிச்சிடலாம். ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட. சைட் டிஷ்ஷாக நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஹெல்த்தியானது. என்னென்னா முட்டையும் வெண்டைக்காவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தானே. குழந்தைகள்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ட்ரையாக எடுத்துருக்கிறேன். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த வெண்டைக்காய் ரெசிபி பண்ணுறதுக்காக நான் ஒரு 10 வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நாம் கட் பண்ணிடலாம். எப்போவுமே நம்ம பொரியல் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணால் போதும். இந்த மாதிரி எட்ஜஸ் ரெண்டையும் கட் பண்ணி த்ரோ பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். அந்த பிஞ்சு வெண்டைக்காவை பார்த்து எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடுறேன். பாருங்கள், அந்த வெண்டைக்காவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட வந்து ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த மாதிரி ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம 10 வெண்டைக்காய் தான் எடுத்துருக்குறோம், அதுக்கு போதும். 2 முட்டையும் எடுத்துருக்கிறேன். 3 முட்டை வரைக்கும் இதுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பண்ணிடலாம். பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டீஸ்பூன் கூட வேணால் உங்களுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானது வந்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். இல்லை ஒரு காஞ்ச மிளகா சேர்க்குறேன். கடுகு பொரியட்டும். இதில் இந்த கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய வெங்காயமும் பூண்டும் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கூடிய வெண்டைக்காவை சேர்த்துடலாம். இது கூட வந்து நாம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துடலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க உங்கள் டேஸ்ட்டு தக்கபடி. இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். இது 2 ஸ்பூன் தான் ஒரு டீஸ்பூன். இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வதக்கிடலாம்.
இப்போ நாம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். இடையில இடையில திறந்து பார்த்து கிளறிக்குவோம். சீக்கிரமாக வதங்கிடும் வெண்டைக்காய். நல்ல பிஞ்சு வெண்டைக்காய்னா சீக்கிரமாக வதங்கிடும். நான்ஸ்டிக் பேனாலும் பிரச்சனை இல்லை, மற்ற எந்த பேனானாலும் நீங்கள் வந்து இடையில இடையில திறந்து பார்த்து கிளறிக்கோங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும், சரிங்களா? நல்லாவே வதங்கிடுச்சு. நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறோம். இப்போ வந்து இதில் முட்டையை சேர்த்துடலாம். நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு 3 முட்டை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த முட்டைக்கு மட்டும் தகுந்தாப்பில் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் வேணால் ஃப்ளேமை கூட்டிக்கலாம். வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணினேன். இப்போ வந்து வெண்டைக்காயோட சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா நல்லா பரட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி பண்ணி கொடுத்தா சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. முட்டையும் சாப்பிடும், அதே மாதிரி வெண்டைக்காயும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து காரம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் போட்டேன். இந்த முட்டையை சேர்த்த போது காரம் கரெக்டாக இருக்குது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன்.
பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் முட்டையும் சேர்த்து பண்ண ஃப்ரை வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. இது வந்து ஒவ்வொரு வேறு டைப்லேயும் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. எடுத்து காட்டுறேன். சீக்கிரமாக பண்ணிடலாம். ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சைட் டிஷ்ஷும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.